வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். விசில் சின்னம் நம்ம நவம்பர் மாசத்துலயே எப்போ இந்த இதுக்கு சின்னத்துக்கெல்லாம் அப்ளை பண்றாங்கன்னு சொன்னப்பவே அப்போவே சொல்லியிருந்தேன், இந்த சின்னம் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நானும் அதுதான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அன்னைக்கே வீடியோல சொல்லியிருந்தேன். கடவுள் இருக்கா குமாரு, நினைச்சது வந்துருச்சு. கட்சியோட சின்னத்தை ட்ரெயின் பண்ண ஆளுங்க நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தம்பிகள் தான் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வித்தின் 1 hour, அதாவது இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு ட்ரெயின் பண்ணிட்டாங்க ஐயா நம்ம பசங்க. சான்ஸே இல்லை. ஸ்பீடுன்னா ஸ்பீடு, அந்த மாதிரி ஸ்பீடு. என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியும். ஊடகங்கள்ல ஒரு பக்கம் டிபேட்டு, ஒரு பக்கம் இதுக்கு வீடியோஸ் போட்டுட்டு இது இப்படி அது அப்படி ஆ ஊஹூ அப்படின்ட்டு அந்த விஷயத்துக்கு இப்போ வருவோம். எப்படி விசில் 3 எழுத்தோ, எப்படி விஜய் அப்படிங்கிறது 3 எழுத்தோ, அதே மாதிரி வெற்றி அப்படிங்கிறது 3 எழுத்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் 2026 தேர்தலில். இதை நான் முதல்ல சொல்லிடணும்னு ஆசைப்படுறேன். டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போயிட்டு ஏடிஎம்கேல சேர்ந்தாச்சு. ஓகே, என்ன இப்போ இதுல நீங்க சேர்த்துக்கல, அதனால அங்க போய் சேர்ந்துட்டாரு, உங்ககிட்ட வந்து சேரணும்னு நினைச்சாரு. ஆனா அவருக்கு பதிலே சொல்லாம வச்சிருந்தீங்க. என்னெல்லாம் புகழாரம் பாடினாரு விஜய் உங்களை பத்தி, ஆனா நீங்க சேர்த்துக்கவே இல்லையே அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லி தொண்டர்களை இல்ல ரசிகர்களை புதுசா இருக்கிறவங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன தெளிவா இதை நான் சொல்லிக்க விரும்புறேன். அவர் வந்து சேரணும்னு ஆசைப்படுறதுக்கு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி அப்படியே ஒரு பாட்டா போட்டு விட்டுட்டு இருந்தாரு. அது அப்படி விஜய் இப்படி நாலாவது முக்கிய கூட்டணி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவர் என்ன சாதிச்சாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். இருக்கிறது 2 மிகப்பெரிய கட்சிகள், திமுக அதிமுக. இந்த 2 கட்சிகள் மேஜரா இவங்க தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதை தாண்டி யாருமே முதலமைச்சர் பதவிக்கு வரவும் இல்லை, போட்டி போடவும் முடியல. மிகப்பெரிய பேரு ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அதுக்கப்புறம் முடியாம இருந்த பட்சத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர் இருந்தாரு. இப்ப அப்புறமா எடப்பாடி அவர்கள் அவர் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு. ஆனா இதுக்கு நடுவுல இங்க ஒரு விஷயம் நடந்தது, எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு தெரியல, அதை நான் இங்க ஞாபகப்படுத்த விரும்புறேன். எங்க நிறைய எம்எல்ஏக்கள் அவங்க எல்லாம் வந்து சசிகலா அவங்க பிரிஞ்சு போனாங்க, அவங்க கட்சிக்கு எங்க தாவிட போறாங்களோன்னு தூக்கிட்டு போய் கூவத்தூர்ல ஒரு ரெசார்ட்ல அடைச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க. யாரு? திரு கருணாஸ் அவர்கள். இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க, கரெக்டா? இவரு அங்க இருந்து இப்ப இங்க தாவி இவங்களுக்கு விசுவாசமா இருக்காராமா. விசுவாசம் எப்படியெல்லாம் வேலை செய்யுது? அங்க இருக்கிற விசுவாசம் இங்க வந்துருது கொஞ்ச நாள்ல, திருப்பி இங்க இருக்கிற விசுவாசம் வேற எங்கேயாவது போயிடுது. அது எப்படி விசுவாசம் மாறி மாறி போகும்? நம்ம வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் யாரையுமே யார் கூடயும் கம்பேர் பண்ணலங்க, நான் சாதாரணமா சொல்றேன். நம்ம வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த நாய் அந்த ஓனருக்கு மட்டும்தான் விசுவாசமா இருக்கும். அந்த ஓனருக்கு ஒண்ணுன்னா பாஞ்சிரும். ஆனா வெளியாளுங்க உள்ள வரவும் முடியாது, வெளியாளுங்க உள்ள இருக்கவங்க ஒருத்தவங்க தொடவே விடாது. அந்த விசுவாசம் காலத்துக்கும் இருக்கும். அந்த நாய் இறக்கும் வரை அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனா மனுஷங்களாகிய நமக்கு அந்த விசுவாசம்ன்றது இருக்கிறதே கிடையாது. இங்க இருக்கோம், இங்க வேலை செய்யறோம், அப்புறம் இதே விசுவாசத்தை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல காட்டுறோம். எப்படி? எனக்கு புரியல. ஒரு விஷயத்த தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தீர்க்கமா நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சான்று. இவரை உள்ள அழைக்காம இருந்ததே ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது திரு விஜய் அவர்களின் மௌனத்துல இருந்து தெரிஞ்சிருது. தலைவர் விஜய் அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமா இருக்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல விஷயங்கள், நல்ல முடிவு எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து இங்க ஒண்ணு பேசி அங்க போய் தாவி திருப்பி இன்னொரு கட்சிக்கு வந்து இது பண்றாங்க. அந்த எடப்பாடி ஐயாவை எவ்வளவு பேச்சு பேசினாரு டிடிவி அவர்கள். இப்ப அதே இடத்துல போயிட்டு கூட பிரதமர் மோடி ஐயா கூட கை கோத்துட்டு நிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த மாநாடு எல்லா சேனலையும் லைவ் போயிட்டு இருக்கு. ஆனா விஜய் அவர்களுடைய விசில பத்தி பேசுறவங்களுடைய வீடியோ வியூ போன அளவுக்கு கூட அங்க வியூஸ் போலன்றதுதான் விஷயம். எல்லாத்தையும் விட்டு விட்டாவும் போடுறாங்க. ஆனா இதுக்கு கிடைக்கிற வியூஸ் அதுக்கு கிடைக்கல. அடுத்து என்ன சொல்ல வராங்க? ஓகே, சின்னத்தை பிரபலப்படுத்திட்டீங்க, ஓகே, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, ரொம்ப சீக்கிரமாவே சேர்த்துட்டீங்க. ஆனா அந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு விழுமா? சின்னத்தை பார்த்து யாராவது ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அங்க பிராண்ட் தலைவர் விஜய் அவர்கள், விசில் தலைவர் விஜய் அவர்களால பிராண்ட் ஆக்கப்பட்டது, தலைவர் விஜய் அவர்களால இந்த விசில் பிரபலமாக்கப்பட்டது. அடுத்து சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே விசில் இதெல்லாம் வாங்கி பொதுமக்களுக்கு பட்டுவாடா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, ஸ்வீட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இதுதான் சின்னம் இதுதான் சின்னம் சொல்லிக்கிட்டு ஊதிக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருந்தாங்க. இதுல வந்து ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி வந்து பாத்தீங்களா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த தவெகவினர் வந்து நடு ரோட்ல பொதுமக்களுக்கு இடையூறு கொடுத்து பஸ்ஸுகளை வழிமறிச்சு இந்த மாதிரி வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க, சத்தம் போட்டு இந்த இடத்தையே இது பண்ணிட்டு இருக்காங்க, கலைபரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அப்படியே அடுக்கிட்டே வீடியோ இது பண்ணி வீடியோல பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க திமுகவின் கைக்கூலி, அவங்களுடைய கணவர் அப்படின்னு சொல்லப்படுகிற செகுவாரா அப்படின்ற ஒரு பையன், அவர் வந்து என்ன ஓட்ரால்ஸ்ன்னு வச்சு சேனல் நடத்திட்டு இருந்தார் அந்த புள்ள. இப்ப அதை விட்டுட்டு அவரும் கைக்கூலியா மாறினதால ஒய்ஃபும் கைக்கூலியா மாறிட்டாங்களா என்ன தெரியல, இல்ல ஒய்ஃப் கைக்கூலியா மாறினதால அவர் கைக்கூலியா மாறிட்டாரான்னு தெரியல. ரெண்டு பேரும் ஆக மொத்தம் திமுக கைக்கூலிகளா அங்க பணம் வாங்கிட்டு திமுகக்காக பேசுறது, என்னமோ டேட்டாவே அவங்க கையில இருக்கிற மாதிரி பேச்சு. ஓகே, இந்த அம்மா வந்து அவருடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்புறம் தான் இவ்வளோ இந்த தவெகவை விமர்சிச்சதுக்கு, தவெகவினரை விமர்சிச்சதுக்கு இவங்க யாருன்றது வெளியே வந்துருச்சு. அந்த அம்மா போட்ட வீடியோல அங்க இருக்கிற தவெகவினர் கீழே ரோட்ல நின்னுகிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆமா இல்லைன்னு சொல்லல, போய் பஸ்ல ஏறி மக்கள் காது கிட்ட உட்காந்து ஓன்னு விசில் அடிக்கல, இல்ல பஸ்ஸுக்குள்ள ஏறி சுத்தி சுத்தி விசில் அடிக்கல, ரோட்ல போயிட்டு இருக்காங்க, விசில் அடிச்சுட்டு போறாங்க. அவங்களுடைய சந்தோஷம் அந்த கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம், அவங்க ஒரே இடத்துல நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டும் இல்லை, அவங்க சாதாரணமா அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. எத்தனையோ கட்சிகள் நடக்குது, எத்தனையோ கட்சிகள் மைக்கை புடிச்சுக்கிட்டு ஓன்னு பேசுறாங்க. பொதுமக்கள் இருக்கிற இடத்துல நடுவுல மேடைய போட்டு மைக் செட்டை போட்டு ஒரு 2 மணி நேரம் கத்தி கத்தி பேசுவாங்க. ஏன் அப்ப வந்து அந்த இடத்துல வந்து பொதுமக்கள் இல்லையா, கை குழந்தைகள் இல்லையா, வயசானவங்க இல்லையா? இப்ப இந்த விசில் ஊதும் போதுதான் உங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய இதுவா தெரியுதா? உங்களுக்கு உடனே சொல்லலாம், பேசுறதுக்கும் விசில் ஊதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, இதோட மாடுலேஷன் வேற, இதோட மாடுலேஷன் வேற, இதோட ஃப்ரீக்வன்சி அதிகம், இதோட ஃப்ரீக்வன்சி, இந்த அளவுக்குலாம் போகவே வேணாங்க. அது ஜஸ்ட் கொஞ்ச நேரம் என்ஜாய்மெண்ட் முடிஞ்சது. என் குழந்தைய வந்து நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது மங்காத்தா ரிலீஸ் ஆகுது, தியேட்டர்ல பாத்தீங்கன்னா பெரிய கட் அவுட் அஜித் அவர்கள் வச்சுட்டு பெரிய பெரிய மாலை போட்டுட்டு அது நல்லா அந்த கலர் பேப்பர்ஸ் எல்லாம் பறக்க விட்டுட்டு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு ஃபுல் ரோட் பிளாக்.
அந்த ரோடை வந்து 30 செகண்ட்ல நான் கடக்கலாம், ஆனா எனக்கு 8 நிமிஷம் ஆச்சு அதை கடக்கிறதுக்கு. அப்படி அவங்க ரசிகர்கள் வந்து அதை என்ஜாய் பண்றாங்க. அந்த கொஞ்ச நேரம் தாங்க அவங்க என்ஜாய்மெண்ட், அதோட போயிட்டே இருக்க போறாங்க, அவங்க வேலையை பார்க்க போறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? திருப்பியும் சொல்ற, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற ரசிகர்களும் தொண்டர்களும் இந்த ரசிகர் மனப்பான்மையை விட்டுட்டு இன்னும் வரல அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, அவங்க ரசிகர் மனப்பான்மையை விட்டு தொண்டர்ன்ற மனப்பான்மைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதனாலதான் இப்ப வரைக்குமே தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை அமைதியா எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. கரூர் இன்சிடென்ட்ல விஜய் அவர்களை தாக்கும் போதும் அவங்க யாருக்கு எதிராக நின்று வன்முறையில ஈடுபடலாம், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சட்ட ரீதியா எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாதுன்னும் போது எந்த ஒரு விஷயத்தையும் கையில எடுக்காம அப்பயும் அமைதி காத்தாங்க. இப்போ இந்த கோர்ட்ல இந்த படத்துக்கான கேஸ் போயிட்டு இருக்கு, இப்பயும் வருமா வராதான்னு தெரியாதுன்ற பட்சத்திலையும் அமைதி காக்குறாங்க. அதுவும் பாசிட்டிவ் மோடா எடுத்துக்கிறாங்க ஒரு ஒரு விஷயத்தையும். சரி, கட்சி வேலைகளை பார்ப்போம், ஓகே படத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம், வந்துரும் அப்படி ஒரு நம்பிக்கையை அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டு கட்சியில வேலையில தன்னைத்தானே ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. மாதிரி சில இந்த கைக்கூலிகள் என்ன எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? இந்த மாதிரி இவங்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இவங்களை வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனோட அந்த பீக்குக்கு கொண்டு போய் இவங்களை வந்து செதற விட்டு இவங்க மூலமா ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். அது வந்து தலைவர் விஜய் அவர்கள் கெட்ட பேரா போய் நிக்கணும். பாத்தீங்களா உங்களுடைய பசங்க எப்படி பண்றாங்க, உங்களுடைய தொண்டர்கள் எப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு பேர் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு இதுதான் இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்டை கூட இந்த சேனல்ஸ்ல வந்து வலுக்கட்டாயமா தன்னுடைய கட்சியை பத்தி பேசுறதே மறந்தாச்சு. தலைவர் விஜய் அவர்களை பத்தியே பேசி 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 தொண்டர்களால வெறியேத்த பாக்குறாரு. தயவுசெய்து தலைவர் விஜய் அவர்களின் ரசிகர்களோ தொண்டர்களோ யாரா இருந்தாலும் பைசா பிரயோஜனப்படாதுன்னு நினைச்சிட்டு விட்டு போய்கிட்டே இருங்க. ஒரு பிச்சைக்காரன் கத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கு காசு வேணுமா கத்திக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். வேணும்னா காசை போட்டு போங்க, இல்லைன்னா சரி இல்ல கையில காசு இல்லைன்னு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான் கேட்கணுமே தவிர இவங்க பேச்சுக்கெல்லாம் நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய இன்னும் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இவங்களெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காதீங்க. இன்னொரு விஷயம், தேமுதிக தலைவர் நடிகருமான விஜயகாந்த் அவர்களை வந்து ஒரு ஸ்டேஜ்ல எப்படி ஊடகங்களோ மத்தவங்களோ பேச வச்சு பேச வச்சு அவரை வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் மோடுக்கு கொண்டு போய் அவரை எப்படி போர்ட்ரே பண்ணாங்க, அது நம்ம தலைவர் விஜய் அவர்களுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா அது நடக்கல. தலைவர் எல்லா இடத்துலயுமே என்னுடைய அமைதியவே ஆயுதமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஆயுதத்தை தாங்க முடியாம திருப்பி இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு திருப்பி ஒரு கவுண்டர் கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு அவர் எப்ப வெளியே வருவாரு, அவர் எப்ப பேசுவாரு, வரமாட்டாரா, பேச மாட்டாரா, பயப்படுறாரா அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது புல் பண்றாங்க அவரை, வா வெளியே வா பேசு, உங்ககிட்ட அந்த நான் வார்த்தையை பிடிங்க, உன்னே நான் தூக்கி போடுறேன். இதுதான் இங்க இருக்கிற கட்சிகளோ இங்க இருக்கிற கைக்கூலிகளோ இங்க இருக்கிற சில ஊடகங்களோ பண்ற வேலை. இதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்க எவ்வளவு கல்லெறிஞ்சாலும் அங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதால அடுத்து நம்ம ரசிகர் தொண்டர்கள் கிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. இது அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் வார்னு நினைச்சுக்கோங்க. இதை நம்ம கடந்து போயிட்டோம் அப்படின்னா அடுத்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் ஃபுல்லா வாஷ் அவுட், நீட் ஆயிடும்.
எல்லாத்தையும் களையறிஞ்சிட்டு ரொம்ப சுத்தமான நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு அரசாங்கம் அமைஞ்சிடும் அப்படின்றதுல நம்பிக்கை வச்சு ஓட்டத்தை வந்து நிறுத்தாம அதே ஸ்பீடு இல்லாம இன்னும் அதிகம் ஸ்பீட்ல 10x ஸ்பீட்ல ஓட ஆரம்பிப்போம். இதுதான் நமக்கு நாம சொல்லிக்க வேண்டிய விஷயம். அடுத்து இது முக்கியமா நான் இன்னைக்கு சொல்லியே ஆகணும். மாரிதாஸ் அவர் வந்து சொல்றாரு, டிவிகே விஜய் அவர்களுக்கு வந்து விசில் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு 3 கட்சிகளுக்கு இதுக்கு முன்னாடி அலாட் பண்ணப்பட்டதான் தேசிய கட்சிகள், அது எதுவுமே இது வரைக்கும் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் திருப்பியும் சொல்றேன், அந்த கட்சிகளோட தலைவர்கள் யாருன்னு முதல்ல போய் பாருங்க. அந்த கட்சிகளோட தலைவர்களுக்கு அந்த தொண்டர்கள் எவ்வளவு உண்மையா இருந்தாங்கன்னு பாருங்க. இங்க தலைவர் விஜய் அவர்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்கு, அவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு ஃபெமிலியர்ன்றது ஒண்ணு. ரெண்டாவது, அவருக்கு கீழே இருக்கிற ரசிகர்களோ தொண்டர்களோ அவர்களுடைய மனநிலையை மட்டும் கொஞ்சம் யோசிங்க. அவ்வளவும் உண்மையான ஆத்மார்த்தமான மனசார வேண்டுறாங்க. ஆமா, இவர் வந்தே ஆகணும், இவர் தலைவர் ஜெயிச்சே ஆகணும், தலைவர் முதலமைச்சர் பதவியில உட்காந்தே ஆகணும்னு முடிவு பண்ணி இங்க ஒண்ணு வச்சுக்கிட்டு சங்கல்பம்னு சொல்லுவாங்கங்க தெலுங்குல ஒரு வார்த்தை, அந்த மாதிரி ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டு அவங்க முன்ன ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்துக்கு, அந்த சங்கல்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இருக்கிற பவர் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஒருத்தராலேயே உடைக்க முடியாது. அது அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு இது. அந்த பாசிட்டிவான அந்த ஒரு விஷயம் எல்லா ரசிகர் தொண்டர் மக்கத்துல இருக்கும் போதும் அதை டச் பண்ண முடியாதுங்க. இந்த நெகட்டிவா பேசுறவனுங்க, இந்த மாதிரி வீடியோ போடுறவனுங்க, நீங்க சொல்ற வார்த்தைகள் எதுவுமே அதை இன்னி அளவு கூட அசைச்சு பார்க்காது. இன்னும் 2 மடங்கு, இன்னும் 4 மடங்கு அதிகமாயிட்டு தான் போகும். இவங்க அடிக்கிறதுல சாதாரண மக்கள்ல இருக்கிறவங்க கூட விஜய் அவர்கள் ஏன் வரக்கூடாது, ஏன் விஜய் அவர்களுக்கு இவ்வளவு எதிர்ப்பு, ஏன் அவரோட படத்தை இப்படி பண்றாங்க, இப்படிதான் போய்கிட்டே இருக்கு. கண்டிப்பா மக்களுடைய பேராதரவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா ஜெயிப்பாரு. அடுத்த விஷயத்துக்கு வரேன். அந்த மாரிதாஸ் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாரு, எனக்கு சுருக்குன்னுச்சு அந்த வார்த்தை. அந்த வார்த்தை எப்படி இவர் யூஸ் பண்றாருன்னு தெரியல. இங்க இருக்கிற ரசிகர்கள், தொண்டர்கள், எங்க தம்பிகள், அண்ணன் தம்பிகள், இவங்களை பார்த்தா எப்படி தெரியுது இவருக்கு? பொறுக்கிங்க இல்ல வேற மாதிரி பெண்களை ஹாரஸ் பண்ற ஒரு கூட்டமா தெரியுதா? இப்ப வரைக்கும் சொல்ற, இப்ப வரைக்கும் நடந்த மாநாடுல இருந்து எந்த ஒரு பொதுக்கூட்டமா இருந்தாலும் எங்க இருந்தாலும் பெண்களை பாதுகாத்து கூட்டு போற கூட்டத்துல ஆண்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. எல்லா மாநாட்டிலையும் எல்லா கூட்டத்திலையும் பெண்களை அவ்வளவு பத்திரமா பாதுகாத்து கூட்டு போனவங்க இந்த ஆண்கள் தான், இந்த அண்ணன் தம்பிகள் தான். நான் அடிச்சு சொல்வேன், இப்பவும் சரி இதுக்கப்புறமும் சரி, வர்ற பெண் பிள்ளைகளையும் சரி, இருக்கிற பெண் பிள்ளைகளையுமே சரி, அது எந்த வயசா இருந்தாலும் தன் வீட்டு பெண்களா நினைச்சு பத்திரமா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்ற அளவுக்கு இங்க அண்ணன் தம்பிகள் இருக்காங்க. அவங்கள இம்மி அளவு கூட சந்தேகப்பட்டு பேசுறது சத்தியமா ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா நான் இதை ஃபீல் பண்றேன், நான் இங்க இருக்கேன், நான் பாக்குறேன், அனுபவப்படுறேன், அதனால சொல்றேன். அந்த ஆள் என்ன சொல்றாரு, இதனால பெண்களை அரெஸ்ட் பண்ற கேசஸ் ரிஜிஸ்டர் ஆகும் தெரியுமா? ஒரு 500 பேர் மேலேயாவது கேஸ் ரிஜிஸ்டர் ஆகாது, ஒரு 300, 100, 200, 300 பேராவது ஜெயிலுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறாரு. இல்ல இங்க பார்த்தா என்ன ரவுடிசம் பண்ற கும்பல் மாதிரி தெரியுதா? வந்து நின்னு பாருங்க களத்துல, அங்க ஆண்கள் பெண்களை எப்படி பாதுகாக்கிறாங்கன்றது கண்ணால பாருங்க, அப்புறமா பேசுங்க. மனித சங்கிலி உருவாக்கி காப்பாத்துவாங்கங்க இந்த பிள்ளைங்க. நல்லபடியா நம்ம வந்து அடுத்த களப்பணிகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.